காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் பவர் டில்லர் உறுப்பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கோனே கிளிக் பண்ணிக்கங்க அப்போதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாகவும் வாங்க வீடியோக்கில் போகலாம் பவர் டில்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு விஎஸ்டி சக்தியில் நூற்றி முப்பது டிஐ மாடல் பவர் டில்லருங்க வண்டியுடைய ஹச்பி பதிமூணு ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாடலுங்க பவர் டில்லர் இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க டில்லருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க பிஎஸ்டி சக்தியில நூற்றி முப்பது டிஐ மாடல் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி குந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் ஒரு பணியை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயும் காலை டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே